இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி சூப்பரான ரெசிபியை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு 3 ரெசிபி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நல்லா பெருசாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. அதை நல்லா வந்து கட் பண்ணி இந்த மாதிரி ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. ஸோ இது நல்லா வதக்கி வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ தக்காளி பேஸ்ட்டு தான் வந்து ஆட் பண்ணணும். நம்ம கட் பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ தக்காளி பேஸ்ட் வந்து நல்லா பெருசாக ஒரு 2 இருந்தாலும் சரி, இல்லை சின்னதாக 3 இருந்தாலும் சரி. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் மீடியம் சைஸ் 2 எடுத்திருக்கேன். இதை நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி அந்த வெங்காயத்தோடய போட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதோட பச்சை ஸ்மெல் போகணும். ஸோ நீங்கள் எந்த ஐட்டம் ஆட் பண்ணாலுமே ஒரு 5-5 நிமிஷம் இல்லை மினிமம் 2 மினிட்ஸ் ஆகுது இதை நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்தால் தான் நல்லா வரும். இதை ஒரு 2 நிமிஷம் லிட்டை போட்டு கவர் பண்ணி ஓப்பன் பண்ணலாம். இப்போ வந்து தேவையான மசாலாஸ்லாம் இதுக்கு ஆட் பண்ணிக்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கபாப் மசாலா வந்து ஷானில் ரெடிமேடாக கிடைக்கிது. ஸோ அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மசாலா இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற சிக்கன் மசாலா இல்லைனா மட்டன் மசாலா கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், அப்புறம் தேவையான அளவுக்கு சில்லி பவுடர் வந்து 1.5 ஸ்பூனுக்கு அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறமா நல்லா நம்ம மசாலாஸை மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். ஸோ இது என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபாப் மசாலா தான் ரெடி பண்ணியிருக்கேன். கபாப் வந்து நம்ம நார்மல் சிக்கன் ஷீக் கபாப்லாம் வரும் இல்லையா, ஸோ அந்த ஷீக் கபாப்பில் தான் இந்த ரெசிபி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். டேஸ்ட் வைஸ் சப்பாத்திக்கு சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இப்போது தக்காளி டேஸ்ட் போக இன்னும் கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் தேவைப்படும். அதனால் தக்காளி ஏதாவது தயிர் வந்து ஒரு 3 ஸ்பூனுக்கு அளவுக்காக போட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு 2-2 நிமிஷம் லிட்டு போட்டு கவர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிக்கன் ஷீக் கபாப் ரெடி பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ அதை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி இந்த கன்சிஸ்டன்சியில் சேர்த்துக்க போகிறோம். இதில் தண்ணி நிறைய ஆட் பண்ண வேண்டாம். ஸோ மீடியமாக கொஞ்சம் ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி மட்டும் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதோட இந்த மசாலா வந்து நல்லா உங்களுக்கு கோட்டாய் வெந்து வந்துடும். ஸோ இது வந்து உங்களுக்கு திக்காக செமி கிரேவி மாதிரி தான் இருக்கும். தண்ணி மாதிரி குழம்புலாம் இருக்காது. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக கார்னிஷ்க்கு கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான சிக்கன் கபாப் மசாலா ரெடி ஆயிடுச்சு. மஸ்ட் ட்ரை. இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் ஷீக் கபாப் ரெசிபி வேணும் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி போட்டிருப்போம். ஸோ அந்த வீடியோ வந்து நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்த சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்கலாம். ஸோ சிக்கன் ஷாமி கபாப் தான். ஸோ இதை வந்து ரொம்ப ஈஸியாக அதுவும் செஞ்சு வச்சும் போதும், சூப்பராக ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் ஒரு 1/2 கிலோ போன்லெஸ், அதுக்கப்புறம் வந்து ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, தென் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது நார்மலாக நம்மளோட பூண்டு. ஸோ இது எல்லாமே வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றாவே குக்கரில் போட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து கட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு, அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறோம். அண்ட் இதுக்கு வந்து நான் ஷாமி கபாப் தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த கபாப் மிக்ஸ் வச்சு தான் நம்ம வந்து ரெண்டு ஃப்ளேவராக செஞ்சுருக்கோம். ஸோ ரெண்டுமே ரொம்ப டாப் ஃப்ளேவர் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் வந்து சூப்பராக உங்களுக்கு ஒரு இஃப்தார் ரெசிபி இல்லைனா நார்மலாக ஏதாச்சும் கெஸ்ட்டுக்கு புதுசாக ட்ரை பண்ணணும் அப்படின்னா இந்த ஷாமி கபாப் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் தண்ணி வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தான் போட்டிருக்கேன். ஸோ இது போட்டுட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்து லிட்டை போட்டு கவர் பண்ணி கொஞ்சம் 2லேருந்து 3 விசிலாக கொண்டு வந்துட வேண்டியது தான். ஸோ இப்போ இந்த மாதிரி விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ உங்களுக்கு தண்ணி எல்லாமே ட்ரை ஆகி நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக இருக்கிற தண்ணியை நல்லா வந்து நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டு கொத்தமல்லியை தூக்கி போட வேண்டியது தான். ஸோ அதை போட்டுட்டு நல்லா வந்து இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி கொண்டு வந்துட போகிறோம். ஸோ உங்களுக்கு ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ ஸ்டார்டிங்கில் இருந்ததை விட ரொம்பவே ட்ரை ஆகிருக்கும். இப்போ இதை அப்படியே வந்து நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம இதை பேஸ்ட் பண்ணி கொண்டு வந்துடலாம். ஸோ இப்போ இந்த பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். ஸோ ரொம்ப வந்து கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பேஸ்ட்டாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் மீடியமாகவே வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். பட் நீங்கள் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து நம்ம ஷேப், அதாவது பீஸ் போட்டு வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் அப்படியே வந்து கட்டியாக வச்சிங்க அப்படின்னா எடுத்து நமக்கு வந்து பீஸ் போடுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா பீஸ் போட்டு ஏதாச்சும் ஒரு ஜிப்லாக் பேக் இல்லைன்னா ஒரு நார்மல் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஒரு 2 to 3 days வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நார்மல் சாம்பார் சாதத்துக்கு, ரசம் ரைஸ் எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப பெஸ்ட்டான காம்போவாக இருக்கும். இல்லை நீங்கள் நான்வெஜ் வச்சு கஞ்சி குடிப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஷாமி கபாப்போட கஞ்சி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா ஷாமி கபாப்பையும் இப்போ பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூப்பராக நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இது ஒரு சூப்பரான யூனிக்கான இஃப்தார் மெனுன்னு தான் சொல்லுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபீட்பேக்கை கீழே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபியை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஷாமி கபாப் எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஸோ சூப்பராகவே வந்திருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு டெம்டிங்காக தெரியும் இல்லையா? ஸோ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நான் சிக்கன் வந்து ஒரு கிரேவி மாதிரி ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு தான் குக்கர் வச்சுருக்கு. ஸோ ஒரு மீடியம் சைஸ் ஒரு 2 வெங்காயம் வந்து நல்லா ஃபைனாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை குக்கரில் போட்டு நம்ம நல்லா வதக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கன் குருமா கன்சிஸ்டன்சியில் தான் நான் செய்ய போகிறேன். ஸோ இந்த சிக்கன் குருமா வச்சு நம்ம என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வச்சு பார்த்திங்கன்னா சுத்ரியா செய்யலான்னு தான் இருக்கேன். ஸோ சுத்ரியா ரெசிபி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், எல்லோரும் அரிசிமா வச்சு செய்வாங்க.
அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து சப்பாத்தி மாவு வச்சு செஞ்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புதுசாக இருக்கும் பார்க்குறவங்களுக்கு. ஆனால் எனக்கு பார்த்திங்கன்னா இது பழைய ரெசிபி தான். ஸோ இது ரொம்ப சூப்பராக இருக்கும். சிக்கனுக்கு வந்து முதல்ல தக்காளி, அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் எல்லாமே போட்டுட்டு நம்ம நார்மல் சிக்கன் மசாலா இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா இல்லை அப்படின்னா சில்லி பவுடர், கொரியாண்டர் பவுடர், அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இதுக்கு நிறைய நான் வந்து ரொம்ப புது புது மசாலாஸ்லாம் எதுவுமே போடலை. நார்மல் நம்ம சிக்கன் குருமா எப்படி செய்வோமோ அதே மெத்தடில் தான் இந்த கிரேவி நான் செஞ்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம நல்லா வந்து இப்போ மிக்ஸ் கொடுத்துட்டு குக்கர் லிடை போட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த கிரேவியை ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த கிரேவி ரெடி ஆகிற மீன் டைமில் நம்ம சப்பாத்தியை வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து நம்ம வதக்கி விட்டுட்டு குக்கர் லிடை வந்து போட்டு நம்ம வந்து கவர் பண்ண வேண்டியது தான். ஸோ சிக்கன் குருமாக்கு ஸோ தயிர் வந்து ஒரு 2 கரண்டி ஆட் பண்ணி மிக்ஸ் கொடுத்துட்டு தண்ணி வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இதுவே போதும். ஸோ இதை வந்து நம்ம கொத்தமல்லிலாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மீடியமாக ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி மட்டும் போட்டுட்ருக்கேன். இதுக்கப்புறம் குக்கரை போட்டு நம்ம க்ளோஸ் பண்ண வேண்டியது தான். ஸோ இது சைடில் ரெடி ஆகிட்டு இருக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி பேட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா. ஸோ நார்மல் சப்பாத்தி நம்ம டோஸ்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இதுக்கு நான் டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். எதுவுமே புதுசாகலாம் எதுவுமே கிடையாது. ஸோ நார்மல் சப்பாத்தி நீங்கள் எப்படி 2 சைடு டோஸ்ட் பண்ணியிருப்பீங்களோ அதே மாதிரி ஆயில் விட்டு நார்மலாக வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்கும். சாப்பிட்ற உங்களுக்கும் புதுசாக இருக்கும், வீட்டில் செஞ்சு கொடுக்குறவங்களுக்கும் புதுசாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுவும் ஒரு second must try recipe. So இப்போவே நீங்கள் இதை டீட்டெயிலாக நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இஃப்தார் இல்லைன்னா சாருக்கு கூட செஞ்சு அசத்துங்க. அண்ட் சூப்பராக நம்ம சப்பாத்திஸ் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா குக்கரை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நம்மளோட சிக்கன் கிரேவி வந்து இந்த மாதிரி ரெடியாக இருக்கும். இதை வந்து ஒரு பேனில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இது வந்து ரொம்ப தண்ணியாலாம் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி மீடியமில் இருக்கணும். இதை வந்து கொஞ்சம் லிட்டை போட்டு ஒரு 2 செகண்ட்ஸ் நல்லா கொதி வந்துட்டோம். இப்போ கொதி நல்லாவே வந்துருச்சு. நம்ம சப்பாத்தி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி இந்த கிரேவியோடு நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஸோ நம்ம அரிசி மாவு வந்து சேர்த்துப்போம். அதாவது நம்ம சுத்திரியாக செய்யும்போது இது டிஃப்ரெண்ட்டாக நம்ம சப்பாத்தி வந்து செஞ்சு இதில் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். வேறு எதுவுமே டிஃப்ரென்ஸ் கிடையாது. மற்ற எல்லா ரெசிபியும் வந்து சேம் தான். இதை நம்ம லோ மீடியம் வந்து ஃப்ளேமை வச்சு பார்த்திங்கன்னா நல்லா தம் பண்ணி எடுக்க வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான நம்மளோட சப்பாத்தி சுத்திரியா வந்து ரெடி ஆக போகுது. அவ்வளோதான். இதை நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டு எல்லாம் வந்து உடச்சி விட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப குண்டு குண்டாக தெரியும். அதனால எல்லாமே வந்து விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ இன்றைக்கி நான் ட்ரை பண்ணியிருக்க இந்த 3 ரெசிபிஸும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ramadan க்கு உங்கள் வீட்டில் இந்த இஃப்தார் மெனுவை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி மினி vlog எல்லா vlogலையும் மீட் பண்ணுவோம்.